ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ உள்ள ஸ்டோரியை வச்சு யோசித்து பார்க்கும்போது நாளைக்கான ப்ரொமோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போதா, இல்லை காவேரியோட ஃபேமிலிலாம் வேற ஒரு வீட்டுக்கு போக போகிறாங்களா, அதை மட்டும் ப்ரொமோவாக காட்டி முடிச்சிருவாங்களா அப்படின்னு நிறைய குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இப்போ குமரன்ட்ட பேசினதுக்கப்புறம் குமரனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் நிவினும் பார்த்தோம் அப்படின்னா காவேரி கிட்ட பேசினாங்க, காவேரியும் யோசிக்கிறாங்க, நிவினும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரனும் கங்காவும் பேசும்போது கங்காவும் அதை தான் சொன்னாங்க. நான் காவேரி கிட்ட பேசி பார்த்தேன், யமுனா பேசினப்ப காவேரி ரொம்ப கோபமாக இதுக்கப்புறம் விஜயை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் இந்த விஷயத்தில் தூரமாக இருந்து பார்க்கறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் காவேரியோட ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எல்லாருமே இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, அவசரப்பட்டு நம்ம பேசிட்டோம் அப்படின்னு. இதை தான் டேரக்டர் டீமும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு கெஸ்ஸிங்கில் புரிஞ்சு போச்சு. ஆனால் இதை எப்படி கொண்டு போகிறாங்க, ரொம்ப போரிங்காக எப்பவும் போல் வழக்கமாக சீரியல், வழக்கமாக படம், வழக்கமாக நம்ம எதிர்பார்க்குற ஸ்டோரியாக கொண்டு போகிறாங்களா, இல்லை நம்ம காவேரி விஜய்க்காக இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப எமோஷனலாக, ரொமான்ஸாக, சூப்பராக, க்யூட்டாக கொண்டு போவாங்களா அப்படிங்கிறதான் அடுத்து இருக்க ஸ்டோரியாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இப்போ காவேரி அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தணும். குறிப்பாக விஜயும் வந்து காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் நம்பிக்கை ஏற்படுத்தி சமாதானப்படுத்துகிற மாதிரி ரொம்ப க்யூட் பாயாக இருக்கணும். ஏன்னா காவேரியும் ரொம்ப கோவத்தில் தானே இருக்காங்க. நிவின்ட்டா தானே சொன்னாங்க, உங்கள்கிட்ட இவ்வளோ பேசியிருக்காங்க, அந்த விஷயத்த விஜய் வந்து என்கிட்ட ஓப்பனாக சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கோவம் இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தா வெண்ணிலாவோட கேரக்டரை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது சம்மந்தமாலாம் நிறைய பேர் நிறையா பேசிட்டாங்க. நேற்று பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு, அதாவது ஒரு வேலையாக இருந்ததுனால பேச முடியல. நான் நேற்று ஈவினிங் கூட இது சம்மந்தமாக பேசணும்னு நினச்சேன். நிறைய பேர் நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் இருந்துச்சு. ஏன்னா இனிமேல் தாத்தா பாட்டியெல்லாம் அதிகமாக காட்ட மாட்டாங்க, அஜய் ராகினியும் அதிகமாக காட்ட மாட்டாங்க, குறிப்பாக வெண்ணிலாவோட கேரக்டரும் ரொம்ப அதிகமாக காட்ட மாட்டாங்க. இனிமேல் full and full Vijay Kaveri தான். அதை தான் ஏற்கனவே பிரவீன் சார் சொல்லியிருந்தார், இனிமேல் விஜய் காவேரியோட காதல் திகட்ட திகட்ட உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போகிறாங்க. அங்கே விஜய் வந்து அவரும் அங்கே போயிடுவார். இப்போ காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக க்யூட்டான ரொமான்ஸ் மூமெண்ட்லாம் க்ரியேட் பண்ணி செய்வார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம ஜாலியாக இருக்கும். புதுசாக ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமாகவும் பேசிட்டாங்க. அந்த புது வீட்டு ஓனரோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுமே பார்த்தோம் அப்படின்னா விஜய் காவேரியோட லவ்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கிடையில் பார்த்தா குமரனோட ரோல் என்னவா இருக்க போகுது அப்படின்னா ஏற்கனவே அந்த கதாநாயகன் அப்படிங்கிற ஒரு இதில் ஸ்பாட்டிட் பண்ணல, அந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவர் வந்து அடுத்து அது சம்மந்தமாக ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அதெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ கதாநாயகன் அந்த ஷூட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ வந்து அது சம்மந்தமாக ப்ரொமோ வருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு எப்படி ப்ரொமோ வருது, எப்படி ஸ்டோரி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.